ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம விவசாய பெருமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற ஒரு சில விஷயங்கள் இன்னுமே நீங்கள் BLDC motor நம்பி போயிட்டுருக்காதீங்க, உங்கள் விவசாயமே கெட்டு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு CRI, Texmo, AC motor, any AC motor, உங்களோட வசதிக்கேற்ப எனி ஏசி மோட்டார் எது வேணால் போடுங்க. CRI போடுறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் வந்து சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி கடையில் பார்த்திங்கன்னா கன்னந்தேரின்ற ஏரியாவில் தான் இதை செஞ்சு கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து எல்லாமே CRI வேணும்னு நம்ம கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட் கேட்டார். CRI cable, CRI pipe, CRI motor. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP. இங்கே ஒரு 1.25 ஏக்கர் தான் பாசனம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி தண்ணி இருக்குது. மேக்ஸிமம் எப்போ வரைக்கும் கிணத்துல வற்றி போனது இல்லை அப்படின்னு சொன்னார். 1.25 ஏக்கருக்கு எதுக்கு போய் 5 HP 7 HP போடணும்னு சொல்லிட்டு நம்ம தான் ஐடியா சொன்னோம். 3 HP போட்டுக்கோங்க, அந்த தண்ணியை எடுத்து கிணத்துல விட்டுக்கோங்க, நாங்கள் கிணத்துக்கு ஒரு மோட்டார் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 590ல் 8 பேனல் போட்டிருக்கிறோம். நம்ம யூடிஎல் டிரைவ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா டாப்கான் மாடல் என் டைப்புன்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுல ஹை ரேஞ்ச் மாடல் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லோ வோல்டேஜ் ஆனாலும் நம்மளுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கும். அந்தளவுக்கு இன்றைக்கி ஏன் நம்ம வந்து டிசி மோட்டார் வேண்டான்னு சொல்கிறோன்றதுக்கும் இதுவும் ஒரு காரணம். எவ்வளோ லோ வோல்டேஜ் இருந்தாலும் தண்ணி ஏசி மோட்டார் எடுத்து கொடுக்குதில்ல, அப்புறம் ஏன் டிசி மோட்டார் பின்னாடி போகிறீங்க இப்படின்ற கேள்வி தான் நம்ம விவசாயிங்கிட்ட முன்னாடி வைக்கிறது. ஏன்னா டிசி மோட்ரு போட சொல்கிறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக வருது, தண்ணி அதிகமாக வேணும், இந்த கான்செப்டில் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்னா டிசி மோட்டார் வந்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா காப்பாற்ற முடியாதுங்க. ஒவ்வொரு டைம் போயிட்டு வந்தால் அது 4 நாள் 5 நாளில் செலவாகும். இந்த மோட்டார் அப்படி கிடையாது. நீங்கள் லோக்கல்லே வந்து இதுக்கு வேலை பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம பிராண்டட்லேயே எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு எல்லாமே ஆன்சைட் வாரண்டியில் பண்ணி கொடுக்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நல்ல மோட்டார் போட்டுக்கிறது நல்லது. நம்ம இத்தனை வருஷம் அனுபவத்தில் சொல்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். சர்வீஸு எப்பயுமே நம்ம வந்து முன்னாடி நிற்போம்.